Abirami Andhadhi பாடல் எண் எண்பத்தி நான்கு. இதற்கு நூல் பலன் என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்க, தர்ம சங்கடமான இக்கட்டான நிலைமைகள் நீங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு வாழ்க்கையில் எல்லாருமே பல சந்தர்ப்பங்களில் பல தர்ம சங்கடமான இக்கட்டான சூழ்நிலைகள் சந்தித்திருப்போம். அந்த மாதிரி நேரங்களில் இந்த குறிப்பிட்ட பாடலை நாம் பாராயணம் செய்து அபிராமி அன்னையை வேண்டிக் கொண்டால் அந்த இக்கட்டிலிருந்து நாம் வெளிவர முடியும். இப்போது பாடல். உடையாளை ஒல்கு செம்பட்டு உடையாளை ஒளிர்மதி செஞ்சடையாளை வஞ்சகர் நெஞ்சடையாளை தயங்குநுண்ணூல் இடையாளை எங்கள்பெம்மான் இடையாளை இங்கு என்னை இனிப்படையாளை உங்களையும் படையாவண்ணம் பார்த்திருமே. இதன் பொருள், அபிராமி தேவி என்னை பண்டே அடிமை கொண்டவள். பண்டேனா பல காலமாக. இடையில் ஒசிந்து நிற்கும் செம்பட்டை உடுத்தியிருப்பவள். ஒளி வீசும் பிறைச்சந்திரனை சடை மீது கொண்டவள். வஞ்சகர்களின் நெஞ்சில் ஒருபோதும் சேராள். ஒளி விளங்குகின்ற நுண்ணிய நூல் போலும் இடையை உடையவள். எம்பெருமானாகிய சிவபெருமானின் இடப்பாகத்தில் குடிகொண்டவள். இனி என்னை இவ்வுலகில் பிறக்குமாறு படைக்க மாட்டாள். அத்தகைய தேவியை தொழுது போற்றி உங்களையும் மீண்டும் படைக்காதிருக்கும் பொருட்டு அவளை குறித்து தியானம் செய்யுங்கள் என்பதுதான்.